இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பழைய இரும்பு கடையிலேருந்து ஏகப்பட்ட திங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதை சர்வீஸ் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் பழைய இரும்பு கடைக்கு வந்து போகிறப்ப e-waste திங்ஸ்னால் நிறையா போட்டு வச்சுருந்தாங்க. இதை நான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் நிறைய இது நல்லதாக தெரிஞ்சிங்க, அதை நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த கொசு பேட்டுனா பாருங்கள், நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் முன்னாடி லைட்டாக உடஞ்சி போய் தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து கொஞ்சம் தேடி பார்த்தேன், கொஞ்சம் வயராக வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தாங்க. அதுக்கடுத்து இந்த எமர்ஜென்சி லைட் வந்து பார்த்தேங்க, சோலாரில் வந்து ஒர்க் ஆகுறது. அது போக வந்து அது மேலேனா பிஞ்சு போய் தான் இருந்துச்சு. ஆனால் பார்க்க புதுசாக தெரிஞ்சிங்க. சரி இதுவுமே நம்மளுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கடுத்து தேடி பார்த்துக்கிட்டே கிடந்தேங்க. அதில் கொசு பேட்டு இன்னொன்று கிடந்துச்சு கண்ணில். நிறையா கொசு பேட்டு இருக்குங்க. சரி ஓகே, இந்த தடவை கொசு பேட்டுனா எப்படி சர்வீஸ் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்காக கொசு பேட்டையும் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கடுத்து தேடி பார்க்குறப்ப வால் கிளாக்னா கொஞ்சம் கிடந்துச்சு. அதுக்கடுத்து ஒன்று ரெட் கலராக இருந்துச்சு. அது என்னென்னு எடுத்து பார்த்தா எஃப்எம் ரேடியோ. அது நல்லா இருந்துச்சுங்க, புதுசாக தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் மழை தண்ணி தான் எல்லா இதுலேயும் ஊறி போய் இருந்துச்சுங்க. மழை வேறு பெஞ்சிருச்சா, அது ஃபுல்லாகவே நனைஞ்சு போய் தான் இருந்துச்சு. சரி ஓகே, இதெல்லாம் வெயிலில் காய வச்சதுக்கு அடுத்து தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி ஓகேங்க, இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்படியே ஒவ்வொன்றா தேடி பார்த்துக்கிட்டே இருந்தேங்க, ஏதாவது ஏதாவது கிடைக்குமா, நம்மளுக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்துக்கிட்டே இருந்தேன். அடுத்து மொத்தமாக இதுதான் கலெக்ட் பண்ண திங்ஸுங்க. சோலார் பேனல் ஒன்று கிடந்துச்சு, ஒரு வாட்ச் கிடந்துச்சு, அதுக்கடுத்து ஒரு அடாப்டர் மாதிரி தெரிஞ்சிச்சு. அதுக்கடுத்து நிறையா தான் கலெக்ட் பண்ணி அந்த அண்ணன்ட்ட போய் எடுத்துக்கிறவான்னு கேட்டேன். அவங்க சர்வீஸ் தானேப்பா பார்க்க போகிறீங்க, தாராளமாக எடுத்துகிட்டு போய் சர்வீஸ் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தந்துட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட thanks சொல்லிவிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நல்லா வெயிலில் வந்து ஒரு 2 நாளாக அப்பப்போ தான் வெயில் அடிச்சிச்சு, அதில் வந்து காய வச்சேங்க. ஓரளவு காஞ்சிருச்சு. இன்றைக்கி சர்வீஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டேன். சரி ஓகேங்க, அப்படியே ஒவ்வொன்றா சர்வீஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு எமர்ஜென்சி லைட்டை வந்து சர்வீஸ் வந்து பார்க்கலாம். இல்லை மோஸ்ட்லி பேட்டரி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்குங்க. ஏன்னா இந்த மாதிரி இதில் வந்து பேட்டரி போயிடுச்சுனாலே சில பேர் வந்து போட்டுருவாங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது, அதில் வந்து பெரிய பேட்டரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. சரி ஓகேங்க, இதை கலட்டிக்கலாம். பாருங்கள், இது 2 ஆம்பில் உள்ள 4 வோல்ட்டு ஒரு பேட்டரிங்க. லித்தியம் அயன் பேட்டரி இருந்துச்சு அப்படின்னா லைஃப் நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து கொஞ்சம் வந்து அந்த ஃபுல்லாக ட்ரை ஆக விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக போயிடும். சரின்னு சொல்லி வோல்டேஜ் வந்து செக் பண்ணி பார்த்தேன். அது ஃபுல்லாக ட்ரை ஆகலை, 1 வோல்ட்டு கிட்ட காட்டுச்சு. இதில் டிஸ்டில் வாட்டர்னால் ஃபில் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பவர் சார்ஜ் வந்து கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிடும். சரி ஓகே, பேட்டரி சர்வீஸ் பார்க்குறத கூட அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து டேரெக்டாக பவர் பேங்க்கில் யூஸ் பண்ணி போட்டு பார்த்தேன். பாருங்கள், நம்மளுக்கு ரெட் கலர் லைட் எரியுது, லைட்டுமே எரியுதுங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சரி ஓகே, ஒரு லைட்டு தான் டிம்மாக எரியுது. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா பவராகவே எரியுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. இது நம்ம பேட்டரியை மட்டும் மாற்றி விட்டோம் அப்படின்னா கரெக்டாயிரும். மேலே சோலார் பேனலை மாட்டி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அதுலேருந்தே சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்கும், ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குங்க. சரி ஓகே, இதை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து செக் பண்ணிக்கலாம். சோலார் பேனலுமே கரெக்டாக வோல்டேஜ்னால் வரதான் செய்யுது, இதுவுமே பிரச்சனை இல்லை. சரி ஓகேங்க, இதில் வந்து பேட்டரியை மட்டும் மாற்றி விட்டுக்கலாம். பேட்ரி இதை வந்து இதே அளவுக்கு வாங்கணும் அப்படின்னா பெருசாக தெரிஞ்சிச்சு, அதனால் வந்து ஒரு சின்ன பேட்டரி தான் வாங்கியிருக்கேன். இது 4 வோல்ட் 2 ஆம்பில் உள்ளது. நான் வாங்கினது 4 வோல்ட்டு 1 ஆம்ப் உள்ளது.
இதுக்கு அடுத்த சைஸும் இருந்துச்சு, ஆனால் வந்து நீள் வாக்கில் போகுது, சப்பட்டையாக இல்லை. அதனால் இந்த இதை வாங்கிக்கிட்டேன். இதை அப்படியே வந்து ப்ளஸ் மைனஸ் பார்த்து வந்து இந்த மாதிரி சால்ட்ரிங் வந்து பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக இதை மட்டும் பண்ணிக்கணும், அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து பேட்டரியை வந்து அது கூடயே சேர்த்து அட்டாச் பண்ணிட்டேன். அட்டாச் பண்ணிவிட்டு எப்படி எப்படி இருந்துச்சோ ஃபிட் பண்ணி விட்டுட்டேங்க. இப்போ வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த இதை அட்ஜஸ்ட் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்குது. நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். சரி, எல்லா ஸ்க்ரூவையும் போட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து மேலே சோலார் பேனலை வந்து கனெக்ட் பண்ணி விட்டுறலாங்க. சோலார் பேனலையுமே இந்த மாதிரி ஜஸ்ட் வந்து சால்ட்ரிங் அதோட சேர்த்து வந்து பண்ணி விட்டுட்டு அதை சுற்றி வந்து கரெக்டாக வந்து ஃபிட் ஆகாது, அதனால் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டாலே போதுமானது தான், செட் ஆகிக்கிறோம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இந்த இது ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து சுற்றி வந்து நான் கரெக்டாக வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்களேன், சோலார் பேனலை வந்து வச்சோன்னே சார்ஜ் ஏறுது. இந்த வெளிச்சத்துக்கு இன்னும் வெயிலில் வச்சோம் அப்படின்னா நல்லா சார்ஜ் ஏறும். அந்த லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. கை வச்சோம் அப்படின்னா அமர்ந்துருது. இப்போ வந்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. சரி ஓகே, இதை எப்படியோ சர்வீஸ் வந்து பார்த்தாச்சு. இது நல்லா யூஸ் ஆகும். இது அந்த அண்ணாட்டை தான் நான் தரப்போகிறேன், அந்த இரும்பு கடை அந்த அண்ணாட்டை. ஏன்னா அவங்களுக்குன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இருட்டில் வந்து எவ்வளவு நல்லா பிரைட்டாக எரியுதுன்னு. டிம்மாக வச்சாலே போதும், நம்மளுக்கு அந்த வெளிச்சம் நல்லா இருக்குது. அதிகமாக்க நல்லா பிரைட்னஸ் நல்லாவே இருக்குங்க. இது வந்து அந்த அண்ணாட்ட சர்வீஸ் பார்த்தாச்சா, அந்த அண்ணாட்டையே வந்து போய் வந்து இதை தரப்போகிறேன். சரி ஓகேங்க, நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இதையும் சர்வீஸ் வந்து பார்த்தாச்சு. அடுத்து வந்து நம்ம ஸ்பீக்கரை வந்து சர்வீஸ் வந்து பார்த்துக்கலாம். அந்த எஃப்எம் ரேடியோவோடு சேர்ந்த ஸ்பீக்கர், இது ப்ளூடூத் ஸ்பீக்கர் தாங்க. சரி ஓகே, இதில் என்ன பிரச்சனைன்னு தெரில, தண்ணியில் ரொம்ப ஊறி போயிருந்துச்சிங்க. இதுதான் காயறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. சரி ஓகே, இதில் ஒவ்வொன்றா வந்து ஃபுல்லாக வந்து கலட்டி பார்த்தா தான் தெரியும் இது சார்ஜ் ஏறுதா, அது என்ன பிரச்சனைன்னு தெரியல, உள்ளக்க வயர் எப்படி இருக்கும்னு தெரியல. அதை ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கலட்டிக்கலாம். அந்த பேட்டரி வந்து அந்த மொக்க பேட்டரியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேட்டரி ரெண்டு வந்து போட்டுக்கலாம். சரி ஓகேங்க, இதை ஃபுல்லாக வந்து கலட்டிக்கிறேன். கலட்டினா தான் தெரிஞ்சும் என்ன ஆயிருக்குன்னு. இதில் வந்து ரீசார்ஜபிள் வந்து அந்த பேட்டரி இருக்குது. இது ப்ளூடூத் ஸ்பீக்கர்னால் போட்டோம்னா நல்லா தான் இருக்கும். எஃப்எம் வந்து மேலே வந்து அந்த போர்டுனா எல்லாமே சேர்த்து அட்டாச் தான் தந்திருக்காங்க. எல்லாத்தையும் கலட்டினேன், எல்லா வயருமே விட்டு போய் தான் கிடக்குங்க. அது போக போர்டு தண்ணியில் நனைஞ்சனால நல்லா ஊறி போய் ஒரு மாதிரி ஆகி போயிடுச்சு. நிறைய கனெக்ஷனுமே விட்டு போய் தான் இருக்குது. அதுக்கடுத்து இதில் வந்து ஸ்பீக்கர் இருக்கா, ஸ்பீக்கரையுமே தனியாக எடுத்து தான் பார்க்கணும். அதுக்கடுத்து இந்த பேட்டரியில் சார்ஜ் வருதான்னு செக் பண்ணி பார்த்தேன். பேட்ரி வந்து வேஸ்ட் ஆயிடுச்சிங்க. சரி ஓகே, பேட்டரினா நம்ம எடுத்துகிட்டு வேறு பேட்டரி வந்து இதுக்கு வந்து போட்டுக்கலாம், அப்படின்னா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். மித்தபடி இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா தாங்க பார்க்கணும். ஏன்னா அந்த போர்டில் வந்து நிறையா கனெக்ஷன்ஸ் இருக்குது. அது போக இதில் ஸ்பீக்கரில் வந்து ஒரு ஒயர் விட்டு போயிருந்துச்சி, அதை கூட நம்ம மாற்றி அதோட சேர்த்து வந்து வேறு மாதிரி வச்சு விட்டுக்கலாம், பிரச்சனை இருக்காது. இதை வந்து மாற்றிடலாம். இந்த போர்டில் வந்து நிறையா இது சால்ட்ரிங்குமே விட்டு போயிருந்துச்சிங்க, அந்த கனெக்ஷனோட சேர்த்து பிடுங்கியிருக்கு. அதை நான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சால்ட்ரிங்னா வந்து பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து நிறைய இடத்துல ஷார்ட் ஆகிருக்கு. ஸோ அது என்னதுன்னு தெரில.
எஃப்எம்னால வந்து அந்த கனெக்ஷன் தான் ஃபுல்லாக இதாக இருக்குது. ப்ளூடூத் ஸ்பீக்கரில் அந்த போர்டுனா நல்லா தான் இருக்குது. அதனால் ப்ளூடூத் ஸ்பீக்கரை எடுக்க வச்சிடலாம், பிரச்சனை இருக்காது. சரி ஓகேங்க, இதுக்குரிய கனெக்ஷன்னா எல்லாத்தையும் கொடுத்துக்கிறேன். அது போக அந்த ஸ்பீக்கருக்கு சேத்தாப்பில் வயர் கனெக்ஷன் அந்த மாதிரி சேத்தாப்பில் கொடுத்துட்டேன். இந்த கனெக்ஷனை அதோட சேர்த்து வந்து கொடுத்துக்கலாம். அது போக பேட்டரியை வந்து இதோ புது பேட்டரி தான் எடுத்திருக்கேன். இதோட சேர்த்து வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ கனெக்ஷன் வந்து பண்ணிவிட்டு இதில் வந்து ஆன் பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து ஆன் ஆகலை, ஆனால் வந்து டார்ச்னா ஆன் ஆகுது, எதுவும் பிரச்சனை இல்லை. அது போக ப்ளூடூத் ஸ்பீக்கருமே எடுக்குதுங்க. ப்ளூடூத் ஸ்பீக்கரையுமே ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். அது வந்து மொபைலோடையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், நம்ம ப்ளூடூத்தாகவும் வச்சுக்கலாம். சவுண்டு கூட்டி குறைக்கிறது எல்லாமே ஒர்க் ஆகுது. ஆனால் எஃப்எம் வந்து சுத்தமாக வந்து ஒர்க் ஆகலைங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு சாங் வந்து ப்ளே பண்ணுறேன். இது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. சவுண்டுமே கூட்டி குறைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. இது கரெக்டாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்ம சாங்ஸ் கேட்குறதுக்கே வச்சுக்கலாங்க. சவுண்டு ஆனால் தாறுமாறாக கேட்குது, சவுண்டு ஃபுல் சவுண்டு வச்சா. சரி, எல்லாத்தையும் இனிமேல் வந்து கனெக்ஷன்ஸ் எல்லாம் எல்லாமே கொடுத்தாச்சுல, எல்லாத்தையும் ஃபிட் பண்ணுற வேலை மட்டும்தான். ஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸ்பீக்கரை ரெடி பண்ணிட்டோம். சரி ஓகேங்க, அது எல்லாத்தையும் அப்படியே அப்படியே வந்து ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து அந்த ஸ்பீக்கர் இருக்குல்ல, அந்த சைடு வந்து கொஞ்சம் வந்து கரெக்டாக வந்து வச்சு ஒட்டணும். அந்த இதில் வந்து அந்த டப்பாவுமே கொஞ்சம் பிஞ்சு போய் தான் இருந்துச்சு. அதனால் அது ஸ்க்ரூனாக போட்டு கொஞ்சம் செட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து மேலேனா போர்டனா செட் பண்ணிட்டேன். அது போக இதில் வந்து ஸ்க்ரூனாக போட்டு எல்லாத்தையும் டைட் பண்ணி கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணியாச்சு. இப்போ ப்ளூடூத்தை வந்து ஆன் பண்ணியாச்சு. இப்போ ப்ளூடூத்தோட பேர் வந்து நம்ம வந்து ஆல்ரெடி கொடுத்தனால வந்து பேர் ஆகிக்கிறோம். இதோட சேர்த்து வந்து நான் கனெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துக்கிறேன். அது போக ஏதாவது ஒரு சாங்ஸ் வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கனெக்ட் ஆகிடுச்சு. இதில் என்சிஎஸ் சாங்ஸாக ஏதாவது ஒன்று போடுறேன். இது எப்படி சவுண்டு கேட்குதுன்னு மட்டும் பாருங்களேன். இப்போ சாங்ஸ் வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சிங்க.
I'm walking alone, the streets are empty. The only thing I can see is my own silhouette. I'm getting stronger, step by step. The clock is ticking, but there's no time for regrets. I've been flying from town to town, from London to Taiwan. I've been all around the globe trying to protect your soul. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. Yeah. We are heroes tonight. We will
sound குவாலிட்டினா செமையாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இது ஸ்பீக்கர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததை சர்வீஸ் வந்து பார்க்கலாம். இது வந்து சோலார் பேனலு. சோலார் பேனல் வந்து பார்க்குறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. இதில் எதுவும் பிரச்சனையும் வராது.
இதில் கனெக்ஷன் தான் விட்டு போயிருக்கோம் அப்படி தான் நினச்சேன். ஆனால் வந்து இதுலேருந்து பவர் வருதான்னு பார்த்தேன். கரெக்டாக பவர்னால் வருது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. இது எதுக்கு கீழே போட்டாங்கன்னு தெரியல. இதோட அட்டாச்சாக வந்து ஏதாவது இருந்திருக்கும், அது போயிருந்தனி இதையும் சேர்த்தே வந்து கீழே வந்து போட்டுட்டாங்க. இது வந்து 5.8 வோல்ட் வரைக்கும் வந்து மேக்ஸிமம் வருது. இப்போ வந்து நார்மலாக சன்லைட் வந்து படலை, இந்த வெளிச்சத்துக்கே வந்து பாருங்கள் 5 வோல்ட்டு கிட்ட வந்து நம்மளுக்கு தாராளமாக கிடைக்கிது. இதை நம்ம வந்து யூசேஜுக்காக வச்சுக்கலாம். இது நல்லா தாங்க இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சின்ன ஒரு போர்ட்டபுளான சோலார் பேனல் எங்கேயாவது எடுத்துகிட்டு போகிறதுக்குனாலும் யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இதில் எவ்வளோ ஆம்ப் வருது, அது போக வோல்டேஜ் எவ்வளோ வரும், மேக்ஸிமம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து இதை நான் என்ன செஞ்சேன்னா, இன்றைக்கி பவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் இதில் சடவுன் ஆகிருந்துச்சு. இதுக்காக வந்து நான் அந்த மாதிரி மேலே வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வயரை விட்டுட்டு அந்த ஜன்னல் வழியாக உள்ளக்க எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து ஒரு சின்ன மோட்ரு வந்து ரன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க தான் அதே மாதிரி ரன் ஆச்சுங்க. இது எனக்கு ரொம்பவும் இன்றைக்கி யூஸ்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. பாருங்கள், இதை வந்து கரெக்டாக வச்சுட்டு இந்த வயர் கனெக்ஷனோட கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன வாட்டர் மோட்டரோட சேர்த்து கனெக்ட் பண்ணி விட்டேங்க. இது வந்து மீன் தொட்டி, பெரிய மீன் தொட்டி. இதில் ஏகப்பட்ட கோல்டு ஃபிஷ் இருக்குது. அது வந்து கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா தள்ளாடும், ஏன்னா அதுக்கு ஆக்சிஜன் வந்து பத்தாது. அதனால் அந்த வாட்டர் மோட்டரை வச்சு மேலேருந்து தண்ணி விழுகிற மாதிரி வச்சுட்டேன். இதனால் வந்து மேலே வந்து தண்ணி ஃபோர்ஸாக அந்த மாதிரி விழுந்துக்கிட்டே இருக்கனால தண்ணி ரொட்டேட் ஆகிக்கிட்டு இருக்கும். அது போக ஆக்சிஜன் வந்து அதுக்கு தேவையானது கிடச்சிரும். இந்த மாதிரி மேலே விழுந்துக்கிட்டே இருக்கா, ஸோ அதை பபுள்ஸும் க்ரியேட் ஆகும். அதனால் பரவாயில்லாமல் வந்து அதுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், சர்வே ஆயிரும் ஃபிஷஸ்ஸு. மோட்ரு வந்து அந்த சடவுன் ஆன அன்னைக்கு இது எனக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா தாங்க ஒர்க் ஆகுது, பெஸ்ட்டாக இருக்குது. அதுக்கடுத்து இந்த சின்ன வாட்ச் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து சுத்தமாக ஒர்க் ஆகலை. சரி இதை கழட்டி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணாலே வந்துடும். இதில் வந்து பேட்ரி தாங்க இல்லாமல் இருக்குது. பேட்ரி போட்டால் சரியாயிரும்னு எனக்கு தோணுது. சரி ஓகேங்க, இதுக்கு பேட்ரி மட்டும் போட்டுட்டு செக் பண்ணிடலாம். இதுக்குரிய பேட்ரி வந்து அந்த சின்ன பேட்ரி தான், இதுவுமே வாங்கிட்டு வந்துட்டேன். இதை சேர்த்தாப்புல இதோட அட்டாச் பண்ணிக்கலாம். அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ வந்து எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒர்க் ஆகுது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இதில் டைம் மட்டும் நம்ம வந்து மாற்றி விட்டுக்கலாங்க. டைம் வந்து கரெக்டாக மாற்றி விட்டு இப்போ என்ன டைமோ அதை வந்து செட் பண்ணி வந்து விட்டுக்கிறேன். செட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணனையுமே அது வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே லைட்டு. இதில் ஏகப்பட்ட லைட் இருக்குங்க, கலர் கலராக பார்க்கவே தாறுமாறாக எரியுது. சின்ன பிள்ளைக்கு தந்துக்கலாங்க, நல்லா இருக்குது. கலர்ஃபுல்லாக இருக்கிறதா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நல்லா கலர் கலராக லைட் எரியுதுங்க பாருங்கள். சரி ஓகேங்க, இதை அப்படியே வந்து வாட்சோடு சேர்த்து அட்டாச் பண்ணிக்கலாம். எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அட்டாச் பண்ணி விட்டுக்கிறேன். இது வந்து எப்படியும் ஒரு 150 ரூபானாலும் இருக்குங்க இந்த வாட்ச்சு. ஆனால் புதுசாக தான் இருக்குது. பேட்டரி மட்டும் மாற்றினாலே அவங்க யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். எதுக்காக கீழே போட்டாங்கன்னு தெரியல, புதுசாக தான் இருக்குது. சரி ஓகே, நைட்டு வந்து பாருங்களேன் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. கலர்ஃபுல்லாக பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இதை சின்ன சின்ன இதுனா நம்ம repair பார்த்துக்கலாங்க. இந்த பேட்ரி இந்த மாதிரி தான் இதுக்கு போகும் வாட்சில். மேக்ஸிமம் தண்ணிக்குள்ளே முக்கணும் அப்படின்னா தண்ணி ஏறிடுச்சு அப்படின்னா மொத்தமாக போயிடும். சரி ஓகேங்க, இந்த வாட்சை சர்வீஸ் வந்து பார்த்தாச்சு. இது கலர்ஃபுல்லாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கொசு பேட்டனா சர்வீஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாங்க. இது எப்பயுமே பழைய இரும்பு கடைக்கு போகிறப்ப ஃபஸ்ட்டு தென்படுறது இந்த கொசு பேட்டாக தான் இருக்கும். இது ஒரு 3 பேட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து சார்ஜ் வந்து போட்டு பாருங்கள். சார்ஜ் வந்து ஏறும். ஏறிச்சுனாலே பேட்டரி வந்து போயிருக்குன்னு அர்த்தம். டிஸ்சார்ஜ் ஆகுதான்னு செக் பண்ணி பாருங்கள். டிஸ்சார்ஜ் ஆகாமல் இருக்கும். அந்த மாதிரினா பேட்டரி தான் போயிருச்சுன்னு அர்த்தங்க. இதில் மேக்ஸிமம் பேட்டரி கம்ப்ளைண்ட் தாங்க அதிகமாக வரும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் சார்ஜ் போட்டதுக்கடுத்து இப்போ பாருங்கள், பட்டனை ப்ரெஸ் பண்ணுறப்ப டிஸ்சார்ஜ் ஆகாமல் இருக்குது. ஸோ அந்த ரெட் கலர் லைட் எரிஞ்சிச்சு அப்படின்னா டிஸ்சார்ஜ் ஆகணும். அப்போனா பேட்டரி தான் இதாக இருக்குது. அது போக ரெண்டாவது பேட்டரியில் வந்து எனக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் தான் தெரியுது. எதுக்காகனா இதில் சார்ஜே போட முடியல. அந்த போர்ட் வந்து சேத்தாப்புல உள்ளக்க இருக்குது, அதனால எடுக்க முடியல. அது வந்து எடுக்கிறப்பே பிஞ்சு இருக்குது, அதனால வந்து எடுக்க முடியாமல் இருக்குது. ஸோ அதனால் இதை போட்டாலே சரியாயிருன்னு தான் எனக்கு தோணுது. இதை வந்து வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டாலே எடுத்து விட முடியுது. சரி ஓகேங்க, இதையுமே சார்ஜ் வந்து போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தேன். இதுவுமே சார்ஜ் வந்து கரெக்டாக தான் ஏறுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னா இதில் வந்து அந்த மேலே உள்ள அந்த போர்ட் கம்ப்ளைண்ட்டாக தான் இருக்கும். சரி ஓகேங்க, இது கொஞ்சம் நேரம் சார்ஜ் ஏறட்டும். அதுக்கடுத்து இந்த இதில் சார்ஜ் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு தனி கேபிளாக இருந்துச்சு. இது என்கிட்ட ஒன்று இருந்துச்சு, அதை வச்சு சார்ஜ் வந்து போட்டு பார்த்தேன். இது சார்ஜ் ஏறதான் செய்யுது. ஆனால் முன்னாடி ஃபுல்லாக உடஞ்சிருச்சு. இது சர்வீஸ் வந்து பார்த்தாலும் முன்னாடி வச்சு இதை வேறு மாதிரி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேட் வந்து கொஞ்சம் நேரம் சார்ஜ் ஏறிச்சா இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இது டிஸ்சார்ஜ் ஆகுதான்னு செக் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், டிஸ்சார்ஜ் ஆகுது. இது பேட்டரி கம்ப்ளைண்ட் எதுவுமே இல்லைங்க, இது நல்லா தான் ஒர்க் ஆகுது. என்ன அந்த போர்ட் வந்து எடுக்க முடியாததுனால இதை வந்து அப்படியே கீழே வந்து போட்டுட்டாங்க பழைய இரும்பு கடையில். மித்தபடி இது வந்து சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. அதுக்கடுத்து இதில் வந்து கொஞ்சம் நேரம் சார்ஜ் வந்து போட்டுட்டு இதை ஆன் பண்ணி பார்த்தேன். பாருங்கள், டார்ச்சுனா சூப்பராக எரியுது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பேட்டரி கம்ப்ளைண்ட் எந்த இதுவும் இல்லைங்க. ஆனால் வந்து மேலே வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உடஞ்சிருச்சுங்க. ஸோ இதை சர்வீஸ் பார்க்க முடியாது, வேறு எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பாருங்களேன், இந்த பேட்டு சொன்னோம்ல, இது நல்லா ஒர்க் ஆகுதுங்க. டப்பு டப்புன்னு அடிக்குது. இதை வச்சு வந்து நம்ம நார்மலாகவே யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுக்கலாம். இதில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லைங்க. ஸோ சில பேர் வந்து இந்த மாதிரி சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் போட்டுருவாங்க. சரி ஓகேங்க, இதை சர்வீஸ் வந்து கம்ப்ளீட்டாகவே பார்த்தாச்சு. அதுக்கடுத்து அந்த கொசு பேட்டில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதில் வந்து ஃபுல்லாக கலட்டினா தான் தெரியும். ஏன்னா பேட்டரி கம்ப்ளைண்ட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் ஃபுல்லாக வந்து கலட்டிக்கிறேன். இதை வந்து கலட்டுறது இந்த மேலே ஒரு 3 ஸ்க்ரூ இருக்கும், கீழே ரெண்டே ரெண்டு இருக்கும். அதை வச்சுட்டோம்னா கலண்டுரும். இந்த பேட்டரியை வந்து பார்த்தாலே தெரியுது ஊதி போயிருக்கு. ஸோ பேட்டரி போயிடுச்சுங்க. ரொம்ப நேரம் போட்டிருப்பாங்க, அதனால பேட்டரி இந்த மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்களேன், அந்த பேட்டரியை ஊதி போய் தான் இருக்குங்க. சரி ஓகேங்க, இதை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துகிட்டு வேறு பேட்டரி மாற்றிக்கலாம். இதுக்குன்னு சைஸில் வந்து ஒரு பேட்டரி வாங்கிட்டு வந்துட்டேன். இதுவுமே வந்து கொஞ்சம் கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்குது. 4 வோல்ட் பேட்டரி தான். சரி ஓகேங்க, இதை அப்படியே வந்து எப்படி இருந்துச்சா சால்ட்ரிங் வந்து பண்ணிடலாம். ப்ளஸ் மைனஸ் மட்டும் பார்த்து வந்து இந்த மாதிரி சால்ட்ரிங் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து எப்படி இருந்துச்சோ கம்ப்ளீட்டாக வந்து அப்படியே வந்து ஸ்க்ரூ போட்டு டைட் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து இதை வந்து சார்ஜ் வந்து போட்டுட்டு டெஸ்ட் பண்ண ஆரம்பித்தாலே போதும். அவ்வளோதாங்க. இது வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி பேட்டரி கம்ப்ளைண்ட்னா கூட ரொம்ப இதில் இருக்கும். சரி ஓகேங்க, இதை வந்து சார்ஜ் வந்து போட்டுக்கிறேன். இப்போ சார்ஜ் வந்து கொஞ்சம் நேரம் போட்டு தான் செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ பாருங்கள், டிஸ்சார்ஜ் ஆகுது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லைங்க. சரி, இதில் வந்து பேட்ரி மட்டும்தான் கம்ப்ளைண்ட்டு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்களே பார்த்துக்கலாம். பேட்ரி மாற்றுறது எப்படின்னு சொல்லிட்டேன். சரி ஓகேங்க, இதுக்கு அடுத்து வந்து ஒரு அடாப்டர் ஒன்று எடுத்திருந்தேன். இதை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அடாப்டரில் வந்து எனக்கு தெரிஞ்சு கீழே எலி கடிச்சிருக்கு. இதை வந்து இது பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்து கம்ப்ளைண்ட்னா அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இது ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி எலி கடிச்சுன்னா கண்டிப்பாக கீழே தான் போட்டிருப்பாங்க. சரி ஓகே, இதை வந்து கழட்டி மாட்டலாம். அது எந்த அளவுக்கு கடிச்சிருக்கோ அந்த அளவுக்குலாம் பிச்சு விட்டுட்டேன். பிச்சு விட்டுட்டு பழையபடி எப்படி இருந்துச்சோ அதேபடியே வந்து அந்த கனெக்ஷன் மட்டும் பார்த்து வந்து கொடுத்துக்கிட்டேன். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு, மைனஸ்க்கு மைனஸ் மாதிரி பார்த்து இந்த மாதிரி கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து இது வந்து ஓரளவு வந்து எல்லாத்தையும் வந்து வயர் கனெக்ஷன்னாக வந்து முடிச்சாச்சு. இது வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வோல்டேஜ் வந்து வருதான்னு செக் பண்ணுறதுக்கு அந்த அடாப்டர் அது இருக்குல்ல, அது மேலே வந்து மைனஸாக இருக்கும், அந்த வெளியில் உள்ளது, அது உள்ளக்கு வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், 5 வோல்ட் வந்து வருதுங்க, கரெக்டாக தான். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இதில் வந்து எலி கடிச்சிருக்குன்னு தான் போட்டிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா 5 வோல்ட்டில் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு ஏதாவது கனெக்ஷன் கொடுக்குறதுக்குன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மோட்டரை ரன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக ரன் ஆகுது. இதுவுமே பிரச்சனை இல்லைங்க, இதை சால்வ் பண்ணியாச்சு. சரி,
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்தையுமே சர்வீஸ் வந்து பார்த்தாச்சு. சிலதுனா வந்து சின்ன ப்ராப்ளமாக தான் இருந்துச்சு, ஆனால் வந்து போட்டிருந்தாங்க. அதை எப்படி சர்வீஸ் வந்து பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி திங்ஸ் வந்து repair ஆயிடுச்சுன்னா நீங்களே வந்து ஈஸியாக வந்து சர்வீஸ் வந்து பார்த்துடலாங்க. ஏன்னா e-waste வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது. நம்ம இதுனா வந்து அதிகமாக வந்து கீழே தான் வந்து போட்டுருவோம்ல, அதை வந்து நம்ம ரீயூஸ் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். இந்த லைட்டுனா வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஏன்னா சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. இது வந்து ஜஸ்ட் வந்து பேட்டரி மட்டும் தான் போயிருந்துச்சிங்க. ஆனால் மழையில் ஊறி போயிருந்துச்சி. நல்லா வெயிலில் காய வச்சுருந்தா இது நல்லா இருக்குது. எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பாருங்கள், செம்ம பிரைட்டாக வந்து இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது இது. அதுக்கடுத்து நம்ம இதை வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கராகவும் வச்சுக்கிட்டோம். இதில் எஃப்எம் மட்டும் எடுக்க மாட்டேங்குது. அது வந்து கொஞ்சம் போர்டில் வந்து பெரிய ப்ராப்ளம் ஆகி போயிடுச்சு. அதில் நிறைய இது இதாக இருந்தனால அதை மட்டும் இது பண்ண முடியல. ஆனால் வந்து இதை வந்து ஸ்பீக்கராக வந்து அதை ப்ளூடூத் ஸ்பீக்கராக வந்து எடுக்க வச்சாச்சு. செம்ம சவுண்டாக இருக்குங்க, காதை கிரிக்கிற அளவுக்கு சவுண்ட் இருக்குது. நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கொசு பேட்டையுமே எல்லாத்தையும் சர்வீஸ் வந்து பார்த்தாச்சு. அது போக இந்த மாதிரி சோலார் பேனல் வந்து இதையுமே போட்டிருந்தாங்கங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இதுக்குரியதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து சார்ஜ் வந்து போடுற மாதிரி ஆப்ஷன் வந்து இதில் தரல. இது வந்து தனியாக பின்னு மாதிரி இருந்துச்சு. ஆனால் எனக்கு பயங்கரமாக யூஸ் ஆச்சுங்க. கரண்ட் வந்து இன்றைக்கி சடவுன் ஆயிடுச்சு. அந்நேரம்னா வந்து இதிலிருந்து தான் நான் வந்து மீனுக்குனா வந்து அதை ஒரு இதாக கனெக்ட் பண்ணி தான் போட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இது இருந்துச்சுங்க. அது போக சின்ன அடாப்டராக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. சரி ஓகேங்க, இதில் உங்களுக்கு எது வந்து சர்வீஸ் பார்த்தது பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து பார்ட் 2 வேணும்னாலும் சொல்லுங்கள். அடுத்து திங்ஸ்லாம் எடுக்கிறத வச்சு வந்து அடுத்து வந்து ஒரு பார்ட் 2 வந்து போட்டுடலாம். சரி ஓகேங்க, நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.